ஹாய், அடுத்து வந்து நாங்கள் குன்றத்தூர் போன கையோட அடுத்து வந்து நாங்கள் பஸ்ஸு திருநீர்மலை போகலான்னு பிளான் பண்ணிட்டோம். ஸோ வந்துட்டோம். ஸோ செம்ம வெயிலுக்கா, நல்ல வெயிலில் வந்துட்டோம். ஆனால் மேலே வந்து ஷெட் போட்டிருந்தனால ஒன்றும் தெரியலை. ஆனால் படி ஏறுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ ஓரளவுக்கு எப்படியும் ஏறி போயிட்டோம். அதுவும் இல்லாமல் நாங்கள் நட சாத்துறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி முன்னாடினால வேக வேகமாக ஏறி வேறு போயிருந்தோம். உள்ளே அவ்வளோதான் என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். ஸோ சாமி உள்ளே கும்பிட்றத நாங்கள் எடுக்கலை. ஸோ அவ்வளோதான், சாமி கும்பிட்டுட்டு நாங்களும் வெளியில் வந்துட்டோம். இந்த இதுதான் நட சாத்த போகிறேன்ட்டாங்க. நாங்கள் போனது கரெக்டாக பாருங்கள் டைம், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நட சாத்திடுவாங்க. அண்ட் வெளியிலேயும் வந்தாச்சு. பிரசாதம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டோம். இது வந்து மா கொடிமரம் பாருங்கள், இதுதான் அந்த கோயில். வனதேவதையெல்லாம் சைடில் இருந்துச்சு. ரொம்ப அழகாகவே இருந்துச்சு கோயில். அண்ட் ப்ராப்பராக என்னால் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா வெயில் அந்தளவுக்கு. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு நான் லைட்டாக கவர் பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், அப்படியே சுற்றி இது வியூஸ்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த வெயிலில் கூட பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு தான் கீழே இறங்குனோம். ஸோ கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். அங்கே அங்கே சைட்லலாம் பார்த்தீங்கன்னா பெருமாளோட வித்தியாச வித்தியா வித்தியாசமான ஸ்டா ஃபோட்டோஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அதை பார்த்துட்டு அப்படியே இறங்கி கீழே வந்துட்டோம்.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. கடிப்பா அவளை, கடி கடி கடி.
கீழே ஃபுல்லாக இறங்கி வந்தாச்சு. அண்ட் ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே குல்ஃபி வாங்கலான்னு பிளான் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அண்ட் அஷ்மி மட்டும் மேங்கோ லெமனி ஐஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டனால அவளுக்கு மட்டும் அந்த ஐஸ், நாங்கள் எல்லாமே அங்கே குல்ஃபி சாப்பிட்டோம். அண்ட் அன்னதானமும் தினமுமே நடக்குதான், அது ரொம்ப நல்ல விஷயம். அண்ட் அதுக்கப்புறம் பஸ் ஏறி நாங்கள் குரோம்பேட் வந்துட்டோம். ஸோ ட்ரெயினில் போயிடலாம் அப்படின்ட்டு குரோம்பேட்லேருந்து நாங்கள் வந்து அடுத்து வந்து பரங்கிமலை வந்து ஆட்டோவில் வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ அந் நாங்கள் கையில் ஒரு பேக் கொண்டுட்டு போயிருந்தோம். இந்த இந்த பை தான். இது எதுக்கு கொண்டுட்டு போனோன்னு தெரியல. ரைஸ் எடுத்துகிட்டு போனோம், பட் சாப்பிடவே இல்லை.